ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அகம் டிவியின் மகரன் சிவா. இன்றைக்கி நாம் செந்தில் கவுண்டமணிகிட்ட கேட்ட ஒரு கேள்வியை பற்றின விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன கவுண்டர் படத்தில் கவுண்டமணிக்கிட்ட செந்தில் ஒரு கேள்வி கேட்பார். அது என்னென்னா,
கையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி, அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாடிங்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முது.
இந்த கேள்வி கேட்ட சில பேருக்கு இந்த டவுட் உங்களுக்கும் வந்திருக்கும். அதையே வந்து தாடின்னு சொல்கிறாங்க, முகமுடின்னு தானே சொல்லணும்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி கையில் உள்ள முடிக்கு நம்ம கை முடியணும், காலில் உள்ள முடிக்கு கால் முடின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் முகத்தில் உள்ள முடிக்கு ஏன் முகமுடின்னு சொல்கிறது இல்லைன்னா, முகம் அப்படிங்கிறது தலையோட ஒரு பகுதி. அதாவது கண், நெத்தி, மூக்கு, வாய், நாடி, இந்த இவ்வளோ இடத்தையும் மொத்தமாக கவர் பண்ணுற மாதிரி இடத்த தான் நம்ம முகம்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம தாடி வளரக்கூடிய இடம் முகம் இல்லை. அது நம்ம காது கீழே தொடங்கி நாடி வரைக்கும் ஒரு இடத்துல வளரக்கூடியது. அதை வந்து தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அடிப்பற்களோடு சேர்ந்த ஒரு எலும்பு. அந்த தாடை அப்படிங்கிற இடத்துல வளரக்கூடிய முடிங்கிறதுனால அதை தாடை முடி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே நம்ம தமிழில் பயன்படுத்தக்கூடிய இணைப்பு வார்த்தைகள், அதாவது காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிற வார்த்தைகள், இந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகளை இணைக்கும் போது சில சில எழுத்துக்கள் அதிலேருந்து குறைஞ்சி போயிடும். இதை வந்து குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. தாடையில் உள்ள டையில் இட்டு ப்ளஸ் ஐனும் முடியில் உள்ள டீயை இட்டு ப்ளஸ் ஈனும் பிரிச்சிங்கன்னா அதில் ரெண்டு இட்டு வரும். வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது அதில் ரெண்டு இட்டு வர்றது நம்மளால் ஈஸியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால அது தாடை முடி அப்படிங்கிறது நம்ம பேச்சு வழக்கில் அது தாடின்னு மாறிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மறக்காமல் அகம் TV subscribe பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தமிழ்லையோ இல்லை இந்த மாதிரி சினிமாக்களில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள்லையோ உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அது தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நாங்கள் போடுவோம். நன்றி.